நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என்னுயிரே.
ஹை அப்பா, அப்பாவும் பாப்பாவும் சேர்ந்து கலக்கி கலக்கி மம்ம செய்ய போறோம்.
ஏ ஆமாண்டாமு, இன்னைக்கு அப்பா செய்யற மம்ம சாப்பிட்டு உன் அம்மா ஷாக் ஆக போறா.
அப்பா அப்பா பாப்பா கலக்கு.
ஓகே ராமு, நீ கலக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலா பொடியெல்லாம் போடணும். அதை போட்டுட்டு அப்புறமா தான் கலக்கணும்.
அப்பா மசாலா பாப்பா போடுறேன்.
ஐயோ வேணாண்டாமோ, உனக்கெல்லாம் போட தெரியாது. அப்பா போடுறேன், நீ கலக்கு.
ஆ இல்ல இல்ல பாப்பாக்கு தெரியும். இதோ இந்த டப்பாக்குள்ள இருக்கிறது இது போடணும். அதானே பாப்பாக்கு போட தெரியும்.
ஐயோ இது எவ்வளவு போடணும்லாம் உனக்கு தெரியாதுல்ல.
எவ்வளவு போடணும் சொல்லுங்க, பாப்பாவே போடு.
சரி நீயே போடுறியா? சரி, அப்பா சொல்ற அளவு தான் போடணும், அதிகமா போட்டுறக்கூடாது.
இல்ல இல்ல போட மாட்டேன்.
ஆ சரி, அப்புறம் மிளகாத்தூளெல்லாம் நீ போடக்கூடாது, அப்புறம் கையில பட்டுச்சுன்னா கண் எரியும். மத்ததெல்லாம் போட்டுக்கோ.
கண்ணு அடிமா. அப்பனா மிளகா வேண்டாம், சக்கரை போடுறேன்.
சர்க்கரையா? ஏ ரியா குட்டி, நம்ம சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கோம், இதுல சர்க்கரையெல்லாம் போடக்கூடாது.
சக்கரை போடக்கூடாதா? அப்பனா சாக்லேட் போடலாமா?
சாக்லேட்டா?
ஆமாப்பா, சாக்லேட் போடலாம். அப்பனா டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்குமா? ஏ சாம்பார்ல சாக்லேட் போட்டா அது வேஸ்ட் ஆயிரும்.
அச்சோ, வேஸ்ட் ஆயிடுமா? அப்ப என்ன போடுறது?
ஐயோ ரியா குட்டி, சரி உன் ஆசைக்காக அதுல உப்பு இருக்கு பத்தியா, ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் எடுத்து போட்டு கலக்கு. அதை மட்டும் நீ பண்ணு, மத்ததெல்லாம் அப்பா போட்டுக்கிறேன்.
சரி அப்பா, நான் அப்ப உப்பு போட்டு கலக்கி கலக்கி மம்ம செய்யேன்.
சரி சரி, ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கு. ஹலோ
டேய் மச்சான்.
டே சக்தி, கோயிலேருந்து வந்துட்டியாடா?
ஆ காலையில தான்டா வந்தேன், வீட்ல இருக்கேன். அம்மா நீ எங்க இருக்க? ஹாஸ்பிட்டல்லையா வீட்லயா?
சக்தி, நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகலடா, வீட்டில தான் இருக்கேன். நீங்க வீட்டுக்கே வந்துரு.
ஆ சரி மச்சான், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் குளிச்சு ரெடி ஆயிட்டு அங்க வந்துடுறேன்.
ஆ சரிடா. ஆமா, என்ன முக்கியமான விஷயம்?
இங்குல இப்போ அப்பா சொன்ன மாதிரி உப்பு போட்டு கலக்கணும். ஆனா பாப்பாக்கு உப்பு பிடிக்காது, அது டேஸ்டாவே இருக்காது. சர்க்கரை தான் டேஸ்டா இருக்கும். சர்க்கரை போட்டாதான் டேஸ்டா இருக்கும். சர்க்கரையே போட்டுக்கலாம்.
சக்கரை போட்டு கலக்கி கலக்கி மம்மு செஞ்சாச்சு. இப்போ வேற என்ன போடலாம்? இந்த டப்பால நிறைய இருக்கு. இதுல பாப்பாக்கு எல்லோ கலர் தான் பிடிக்கும். அப்பனா எல்லோ கலர் சக்கரை இருக்குல்ல, அந்த எல்லோ கலர் சக்கரை போட்டுக்கலாமா? ஒன்னு எல்லோ கலர் சக்கரை, டூ எல்லோ கலர் சக்கரை போட்டாச்சு. இப்போ கலக்கு கலக்கு கலக்கலாம். இப்ப தான் சூப்பரா இருக்கு. இப்போ மம்ம டேஸ்ட் ஆயிக்கும்.
ஆ சரிடா சக்தி, அப்பனா நீ ரெடி ஆயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வா, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரி மச்சான், இப்பதான் வீட்டுக்குள்ளேயே போறேன். கையில பார்த்துட்டு குளிச்சு ரெடி ஆயிட்டு இப்ப வந்துடுறேன்.
ஆ சரி வாடா.
அப்பா, பாப்பா கலக்கி கலக்கி மம்ம செஞ்சிட்டேன்.
செஞ்சிட்டியா? சூப்பர். அப்பா சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் உப்பு தானே போட்டு கலக்கினேன்?
ஆமாப்பா, ஒன்னு ஸ்பூன் போட்டு கலக்கி கலக்கி கலக்கி.
ஆ சரி சரி, ஒரு ஸ்பூன் தானே போட்டு கலக்குனேன். இனி அப்பா மசாலா பொடி எல்லாம் போட்டு கலக்குனா மம்ம ரெடி.
ஆ மம்ம ரெடி.
பரவாயில்லையே, அப்பாவும் பொண்ணு சேர்ந்து அதுக்குள்ள சமைச்சிட்டீங்களா?
ஹோய், பின்ன ஒன்ன மாதிரி நினைச்சியா? சமைக்கிறேன்ற பேர்ல கிச்சனுக்கு வந்து போன்ல ஷார்ட்ஸ் பார்க்க வேண்டியது. போனை பார்த்துக்கிட்டு அஞ்சு நிமிஷத்துல வைக்க வேண்டிய சாம்பாரை அரை மணி நேரமா போட்டு கலக்கிக்கிட்டு இருப்ப. கேட்டா சமைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, நீங்க வந்து சமைச்சு பாருங்க அப்பதான் தெரியும்னு dialogue அடிக்க வேண்டியது. இப்ப பாரு, நீ அரை மணி நேரத்துல வைக்கிற சாம்பாரை நாங்க அஞ்சே நிமிஷத்துல வச்சுட்டோம்.
ஆமா, அஞ்சு மினிட்ல வச்சிட்டோம்.
அஞ்சு நிமிஷத்துல சாம்பார் வச்சதெல்லாம் ஓகே தான், ஆனா அது சாம்பார் மாதிரி இருக்குமா?
ஏய், யார பார்த்து என்ன கேட்ட? சாம்பார் மாதிரி இருக்குமாவா? நீ வைக்கிற சாம்பாரை விட நல்லா தாண்டி இருக்கும்.
ஓ அப்படியா? அது எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்றேன், கொடுங்க.
பாரு பாரு, அப்பதான் ஐயாவோட திறமை என்னன்னு உனக்கு தெரியும்.
ஆ பாக்குறேன்.
அம்மா இந்தாங்க கடாண்டி.
ம் கூடு.
டே அம்மு, உன் அம்மா அப்பாக்கு சமைக்க தெரியாதுன்னு வாய்க்கிலேயே பேசினால இப்ப அப்பாவோட சாம்பாரை சாப்பிட்டு வாயடிச்சு போப் போறான்.
ஆமாப்பா.
என்ன வாயடிச்சு போவான்னு பார்த்தா வாந்தி எடுக்கிறா.
எங்க இது என்ன சாம்பாரா?
ஆமாடி சாம்பார் தான். ஏன் உப்பு ஏதாவது இல்லையா?
உப்பு மட்டும்தான் இல்ல, மத்தபடி சக்கரை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்னு எல்லாமே நிறைய இருக்கு.
சக்கரையா? ரியா குட்டி,
அப்பா சக்கரை போட்டாதான்ப்பா டேஸ்டா இருக்கும்.
ஐயோ கவுத்துட்டியே ரியா.
கலக்கலப்பா, கலக்குன கலக்கி கலக்கி மம்மி செஞ்சேன்.
என்னங்க சமைச்சு வச்சிருக்கீங்க? வாயிலேயே வைக்க முடியல. இப்ப இது எப்படி சாப்பிடுறது? இதுல வேற சர்ஜரி பண்றவனுக்கு சாம்பார் வைக்க தெரியாதுன்னு dialogue வேற. இப்படி சக்கரை போட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு நான் வைக்கிற சாம்பார் எவ்வளவோ தேவலாம்.
பேசுடி பேசு, இன்னைக்கு நீ பேசுறத நான் கேட்கணும். எல்லாம் என் நேரம்.
அப்பாவும் பொண்ணு பேசின பேச்சுக்கு உங்களை நம்பி நீங்க சமைப்பீங்கன்னு கிச்சன்ல விட்டேன் பாத்தீங்களா? என்ன சொல்லணும், ஒரு வேலைக்கு எனக்கு நாலு வேலை. இதுக்கு ஒழுங்கா நானே சமைச்சிருந்திருக்கலாம். இப்பவாவது புரிஞ்சுக்கங்க, கத்தியை பிடிச்சு ஆபரேஷன் பண்ற மாதிரி ஈஸியா கரண்டியை பிடிச்சு சமைச்சிட முடியாது.
ஐயோ ஹல்லா,
இப்பவாவது என்னை விட நல்லா உங்களுக்கு சமைக்க தெரியாதுன்னு ஒத்துக்கங்க.
அம்மா, அப்பாவை திட்டாதீங்க. அப்பா செய்யற மம்மு தான் டேஸ்டா இருக்கு. நீங்க செய்யற மம்மு வேக்கு, நல்லா இல்ல.
ஏய் போடி, இவ ஒருத்தி.
அப்பா, நீங்க அழுவாதீங்க. நீங்க செய்யற மம்மு தான் சூப்பரா இருக்கு. அம்மா தான் வேக்கு.
நீ கலக்கறியே, சமையல சொதப்புறியே.
அம்முனி கம்முனி யாரு நீ ஜாலிக்கட்ட ஜாங்கிரி நீ. ஏ ஹே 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 ஏ ஹே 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 ஹே.
டேய் நீ ஃப்ராடுன்னு தெரியும்டா, ஆனா இவ்ளோ பெரிய ஃப்ராடா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலடா.
என் முட்டைகோஸ் முஞ்சி, இப்ப நான் ஃப்ராடா இல்லையாங்கிறதா முக்கியம். ஷைலுவை பார்க்கணும், முதல்ல சீக்கிரமா போலாம் வா.
போலாம்டா போலாம், என்ன ஒரேடியா போக வச்சிருவ போல. வார்டன் மட்டும் பார்த்து கண்டு பிடிச்சிச்சு அப்புறம் நமக்கு சங்குதான்.
நமக்கு இல்ல முட்டைகோஸ் முஞ்சி, உனக்கு. நான் எஸ்கேப் ஆகி ஓடிடுவேன்.
எஸ்கேப் ஆகி ஓடிடுவியா? உன்னை கூட்டிட்டு வந்தேன் பாத்தியா, என்ன சொல்லணும்டா? ஏண்டா உன்னை கூட்டிட்டு வரதுக்கு முன்னாடி சைலுவை பார்த்தே ஆகணும், பேசி ஆகணும், இல்லைன்னா என்னால இருக்க முடியாதுன்னு காலை பிடிச்சு கெஞ்சின. இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் மாட்டிக்கிட்ட என்ன விட்டுட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏன் பின்ன மாட்டிக்கிட்டா உன்னை விட்டுட்டு போகாம உன்னை கூட்டிட்டா ஓட முடியும்?
அடே
இன்னும் நல்லா கத்து, அப்பதான் நம்ம மாட்டிக்குவோம்.
ஐயோ சரி கத்தல.
ஐயோ சரி, யாராவது வர்றதுக்குள்ள போலாம் நட.
டேய் உன் கூட வர்றதுக்கு எனக்கு பயமா இருக்குடா. நீ கெஞ்சி கேட்டியான்னு தான் என் ஃப்ரெண்ட் கதிஜா கிட்ட இருந்து உனக்கு பர்தா வாங்கி கொடுத்தேன். இப்போ நீ பாக்குறதுக்கு கதிஜா மாதிரி தான் இருக்க. நீயே போய் அவளை பார்த்துட்டு வா, நான் காலேஜுக்கு போறேன். மாட்டுனா நீ மட்டும் மாட்டு.
ஏ சரி, நீ போன வேணாங்களே, ஆனா உங்க ரூம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல, ரூம் வரைக்கும் வந்து விட்டுட்டாவது போ.
ரூம் வரைக்கும் வந்து விடணுமா? டேய் என்ன என்னடா நினைச்ச?
ஏ உங்க ரூம் எதுன்னு எனக்கு தெரியாதுல்ல, கடைசியில வேற யார் ரூம்க்காவது போயிட்டேன்னா?
ஐயோ இவன் ஆளும் சரியில்லை, இவன் பேச்சும் சரியில்லை. இவனை போய் நம்பி ஹாஸ்டலுக்குள்ள வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டியே ரேசு, இன்னைக்கு உனக்கு ஆப்பு வைக்காம விட மாட்டான் போல. டேய் உனக்கான ரூமுக்கு போறதுக்கு வழி தெரியாது, என்னமோ இதுக்கு முன்னாடி எங்க ரூமுக்கு வராத மாதிரி சீன் போடுற.
ஐயோ முட்டைகோஸ் முஞ்சி, மொட்டை மாடி வழியா ஏறி வந்து எகிரி குதிச்சு உங்க ரூமுக்கு போறதுக்கு எனக்கு வழி தெரியும். இப்படி டைரக்டா நேர் வழியில போறதுக்குலாம் எனக்கு வழி தெரியாது.
பட் உன் நேரம் எனக்கு பிடிச்சிருக்கு, வா போலாம்.
ஐயோ வார்டன், மாட்ட போறோம். ஏய், காலேஜ் நேரத்துல ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது வந்து மேடம், காலேஜுக்கு தான் போனோம். இது கதீஜா, அவளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. ஒரே வாந்தி வாந்தியா எடுத்துக்கிட்டு இருக்கா. அதான் சரி ரூமுக்கு கூட்டிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க வைக்கலாம்னு கூட்டிட்டு வந்தேன் மேடம். வாந்தியா? ஏ கதீஜா, என்னாச்சு? ஏன் வாந்தி வருது? ஐயோ மேடம், அவ பேச மாட்டா. ஏன் பேச மாட்டா? வாயில என்ன புண்ணா? வாந்தி தானே வருது, பேசுறதுக்கு என்ன? ஐயோ மேடம், அது வாயை திறந்தாலே வாந்தி வருது மேடம். வாயை திறந்தா வாந்தி வருதா? இது என்னம்மா புது கதையா இருக்கு? ஏய், காலேஜ கட்டடிக்கிறதுக்கு ஏதோ போய் சொல்லிட்டு தெரியலையே. ஐயோ மேடம், அப்படியெல்லாம் இல்ல மேடம், உண்மையாவே அவளுக்கு வாந்தி வருது. அதனால தான் ஹாஸ்டல்ல ரெஸ்ட் எடுக்கணும்னு கூட்டிட்டு வந்தேன். இப்போ அவளை விட்டுட்டு நான் போயிருவேன். ஆ சரி சரி, அவளை ரூம்ல விட்டுட்டு நீ ஒழுங்கா காலேஜுக்கு போ. ஆ சரிங்க மேடம். சரி சரி, இதுக்கப்புறமாவது வெளியில கண்டது போனதுன்னு எதையும் திங்காம இருங்க. வெளியே போய் எல்லாத்தையும் திங்க வேண்டியது, அப்புறம் வாந்தி வருது வயிறு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் சாப்பாடு சரியில்லை அப்படி இப்படின்னு குத்தம் சொல்ல வேண்டியது.
ஏ ரேஷு, அந்த கிளவிய டென்ஷன் பண்ணாம போ சொல்லு. நானே எப்படா ஷைலுவை பாப்பேன்னு இருக்கேன். இன்னும் ஒரு நிமிஷம் அது நின்னு பேசிச்சு செவிலியே ரெண்டு அறை விட்டுருவேன்.
அடே சும்மா இருடா, அந்த கிழவிக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு செவில ரெண்டு உழுகுண்டா. சரி சரி, நீ அவளை ரூம்ல விட்டுட்டு காலேஜுக்கு கிளம்பு. ஏ கதிஜா, ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. ரொம்ப முடியலன்னா எனக்கு கூப்பிடு, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவியாமா? சரிங்க மேடம். ஏன் அவட்ட சொன்னா நீ சரிங்கிற, ஏன் அவ சொல்ல மாட்டாளோ? ஐயோ அதான் சொன்னனே மேடம், வாயை திறந்தாலே வாந்தி வருதுன்னு. சரி என்னமோ, சரி போங்க போங்க. ஐயோ ஒரு வழியா தப்பிச்சோம். டீ சீக்கிரமா வாடா போயிடலாம். இவ என்ன ஆம்பளை பசங்க போடுற ஷூவை போட்டுக்கிட்டு போறா? அது சரி, இந்த காலத்துல எந்த பொம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணுதுங்க? எல்லாம் ஆம்பளை பசங்க போடுற துணி, ஆம்பளை பசங்க போடுற ஷூன்னு தானே போட்டுக்கிட்டு நடக்குதுங்க. ஹாஸ்டலுக்குள்ளையாவது அடக்கொடுக்கமா இருங்கடினா எவ கேக்குறா? எவளும் சொல்லி திருந்த மாட்டாளுங்க. இவளுங்க கிட்ட எல்லாம் கத்தி கத்தி நமக்கு தான் ஹார்ட் அட்டாக் வந்துரும் போல.
ஏ சக்தி, காலையிலேயே ஃபோன் பண்ணி இதா குளிச்சுட்டு கையில பார்த்து கிளம்பி வரேன்னு சொன்னேன். இப்ப சாயந்தரம் ஆகுது, இவ்வளோ நேரம் என்னடா பண்ண?
ஏய், மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மலைக்கு போயிட்டு வந்திருக்கேன்டா. வந்ததும் உன்னை பார்க்க கிளம்பி வரேன்னு சொன்னா கையில என்ன சும்மா விட்டுருவாளா?
ஓஹோ, அப்போ
டேய் டேய் இழுக்காத, நீ இழுக்கிற அளவுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. கொஞ்ச நேரம் அவகிட்ட உட்காந்து பேசிட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
பேசிட்டு வந்த?
அடைச்சி பேசிட்டு தாண்டா வந்தேன். அதை கூட பண்ணலன்னு வச்சுக்க, அப்புறம் நீங்க எதுக்கு நாற்பத்தெட்டு நாள் மாலை போட்டு சாமியாரா போறீங்க, ஒரே அடியா சாமியாரா போயிருங்கன்னு துரத்தி விட்டுருவாடா.
<laughs> அது உனக்கு தெரிஞ்சா சரிடா.
டேய், எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாம இல்ல, எனக்கும் என் பொண்டாட்டி கூட இருக்கணும்னு ஆசைதான். ஆனா நீ எங்கடா இருக்க விட்ட?
டேய் என்னடா கடைசியில என்ன சொல்ற? நானடா உன்னை கையில் கூட இருக்க வேணாம்னு சொல்றேன்?
டேய், நீ இருக்க வேணாம்னாலும் சொல்லல, உனக்கு வர்ற பிரச்சனையில எங்கடா என்னால இருக்க முடியுது? எப்ப பார்த்தாலும் உன் கூடயே சுத்துற மாதிரி தானடா என் தலையெழுத்து அமையுது.
சரி விட்ரா சக்தி, இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல்ல, இதுக்கப்புறம் என்னால எந்த பிரச்சனையும் வராதுடா.
டேய், தயவு செஞ்சு அப்படி மட்டும் சொல்லாதடா.
ஏன்டா திரும்ப வேற ஏதாவது பிரச்சனை வந்துரும் பயமா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதடா, ஒரு பிரச்சனையும் வராது.
வராம இருந்தா சரி. அப்புறம் டேய், காலையில வீட்டுக்கு வர சொன்ன, அப்புறம் பார்த்தா போன் பண்ணிட்டு வீட்டுக்கு வர வேண்டாம், இங்க டீ கடைக்கே வான்னு சொல்லிட்டேன், ஏன்டா?
அது வீட்டுல கொஞ்சம் நிலைமை சரியில்லடா, அதனாலதான் இங்க டீ கடைக்கே வர சொன்னேன்.
நிலைமை சரியில்லையா? ஏன்டா ஏதாவது பிரச்சனையா? திரும்ப அவன் ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணானா?
பிரச்சனையா? என்னடா பிரச்சனை? யாரு திரும்ப வந்து பிரச்சனை பண்ணான்னு கேக்குற?
ஐயோ, இவனுக்கு எதுவுமே தெரியாது போலயே. ஐஷு இவன்கிட்ட எதுவும் சொல்லலையோ? ஐயோ, நம்மளாதான் உளறிட்டுமா? இப்ப எப்படி சமாளிக்கிறது?
சொல்ற சக்தி, யாரு பிரச்சனை பண்ணிட்டானான்னு கேட்ட?
டேய், யாரும் இல்லடா, நான் சும்மா கேட்டேன். அம்மா நீ என்னமோ நிலைமை சரியில்லை நீ, அதான் என்னன்னு கேட்டேன்.
டேய் நான் நிலைமை சரியில்லைன்னு சொன்னது வேற, ஆனா நீ யாரோ வந்து பிரச்சனை பண்ணிட்டானான்னு கேட்டியே, அது யாருன்னு சொல்லு.
டேய், யாரும் இல்லடா மச்சான், நிலைமை சரியில்லைன்னு சொன்னதுனால ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டேன்டா, அவ்வளவுதான்.
டேய் எனக்கு காது நல்லா தான் கேக்குது, யாரோ வந்து பிரச்சனை பண்ணிட்டானான்னு நீ கேட்ட, யாருன்னு இப்ப சொல்றியா இல்ல?
டேய் டேய் சொல்றேன் இரு. டேய், நீ அன்னைக்கு ஆபரேஷன் விஷயமா ஐஷுவீர் ரியாவையும் இங்க விட்டுட்டு ஊருக்கு போனல்ல, அதுக்கு அடுத்த நாள் அந்த காயத்ரி பொண்ணு மட்டும் வரலன்னா அன்னைக்கு நானே அவனை சாவடிச்சிருப்பேன்டா. நீ மச்சான் நில்லு. டேய், எங்கடா போற?
அந்த நாய போடுறதுக்கு.
டேய், என்னடா லூசு மாதிரி பேசுற, கொஞ்சம் பொறுமையா இரு.
என்னடா பொறுமையா இருக்கணும்? அந்த காயத்ரிக்காக தான் இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தேன். வேற ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட அவன் இப்படி நடந்துக்கிட்டான்னு தெரிஞ்சிருந்தாலே நான் அவனை பகிர்ந்திருப்பேன். ஏன் பொண்டாட்டி மேலே கை வச்சிருக்கான், அவனை சும்மா விட சொல்றியா? இன்னைக்கு அவனை முடிச்சிட்டு தான் மறு வேலை.
டேய் நில்றா. நீ முடிக்கிறதுக்கு அவன் இந்த ஊர்ல இருந்தா தானே? அவன் இங்க இல்ல, துபாய் போயிட்டான்.
துபாய் போயிட்டானா?
ஆமாண்டா, அன்னைக்கு வைஷு கிட்ட பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் அந்த காயத்ரி பொண்ணு வந்து அவர் எதுவும் பண்ணிடாதீங்க, விட்டுருங்க, இதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருந்தா தானே உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை பண்ணுவாரு, அவர் இதுக்கப்புறம் இங்க இருக்க மாட்டாரு, நான் அவரை துபாய்க்கு அனுப்பி வச்சிடறேன்னு சொல்லுச்சு. ஆனா அப்ப கூட அந்த பொண்ணை ஏதோ அவனை காப்பாத்துறதுக்காக சொல்லுது, கதிரன் மீறி அவனால இந்த ஊரை விட்டு போக முடியாது, கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்து அவனை வச்சுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவன் உண்மையாவே துபாய் போயிருக்கான்டா.
டே அப்ப இந்த விஷயம் எல்லாம் கதிரன் எனக்கு தெரியுமா?
இல்லடா, இதெல்லாம் அவருக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தாதான் அவர் அவனை சும்மா விட்டுருப்பாரா? ஏன் அவன் இப்ப துபாய்க்கு போன விஷயம் கூட அவருக்கு தெரியுமான்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா நிச்சயமா நம்ம கிட்ட வந்து சொல்லியிருப்பார்ல.
சரி, இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, இத பத்தி ஐஷு கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
டேய், ஏற்கனவே நீ கோவப்பட்டு நடந்ததெல்லாம் அவளுக்கு தெரியும். அதனால எங்க இத பத்தி சொல்லி அவனை நீ ஏதாவது பண்ண போய் திரும்பவும் தேவையில்லாத பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லாம விட்டுருப்பாடா.
டீ சொல்லாம விடுறதுக்கு இது அவ்வளவு சின்ன விஷயமா? அவ எப்படி இதை என்கிட்ட? சரி விடு, அவளை நான் அப்புறமா பாத்துக்கிறேன். இப்ப இந்த நாய் துபாய்க்கு போயிட்டான்னு கன்ஃபார்மா தெரியுமா?
டேய் ஆமாடா மச்சான், அவன் நேத்தே கிளம்பி துபாய்க்கு போயிட்டான், கன்ஃபார்ம் தான்.
டேய், அவன் துபாய்க்கு போனாலும் சரி, நீ இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சரி, என் பொண்டாட்டி மேலையும் பொண்ணு மேலையும் கை வச்சதுக்கு அவனுக்கு உண்டானதை நான் அவனுக்கு கொடுத்தே தீர்வேன். அவனை அடிக்கிற அடியில என் பொண்டாட்டி மேல இல்ல, இனி இந்த உலகத்துல வேற எந்த பொண்ணு மேலையும் கை வைக்கணுங்கிற நினைப்பு கூட அவனுக்கு வரக்கூடாது.
டேய் அவன் தான் துபாய் போயிட்டானே, இப்ப என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு அவனை அடிக்கிறதுக்காக நம்ம என்ன துபாய்க்கா போக முடியும்?
நம்ம எதுக்கு துபாய்க்கு போனோம்? அவன் இங்க வருவான்.
அவன் எப்படிடா வருவான்? அவனே பாஸ்போர்ட் கிடைச்சா எப்படா எஸ்கேப் ஆகி போலான்னு காத்துட்டு இருந்தான். இப்ப அவனுக்கு பாஸ்போர்ட்டும் கிடைச்சிருச்சா, அவனும் போயிட்டான். இனி எப்படி அவன் வருவான்?
வருவான்டா, நான் அவனை வர வைப்பேன்.
டேய் மச்சான் எதுக்குடா? அவன் தான் போயிட்டானே, போய் தொலைறான் விடு.
அப்படியெல்லாம் தொலைறான் விடுன்னு என்னால விட முடியாதுடா. கூடிய சீக்கிரமே அவனை இந்தியாவுக்கு நான் திரும்ப வர வைப்பேன். இவ்வளவு நாள் அவன் என்கிட்ட வாங்கினதெல்லாம் அடியே இல்ல, ஒரிஜினலான அடி எப்படி இருக்கும்னு அவனுக்கு காட்டுறேன்.
அவனே அடிக்கிற அடியில் வெறும் தவிலு கிழிஞ்சு தொங்கட்டும். அடிச்சது யாரு? வெறும் சத்தம் கேட்டு சொல்லட்டும். போத தெளிஞ்சு பட்ட எடுக்க கிளம்பி வர்ற வண்டா, உன்னை தொங்க விட்டு தோலை உரிப்ப சொல்லி வச்ச வந்தா வாத்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஜியா பாப்பா, உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.